வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின்மலரடி செம்பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும்போர் பொறுப்பு. வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே.
பசும்பொன் மலையாகிய மேருவை வில்லாகக் கொண்ட ஈசனுடன் எழுந்தருளியுள்ள தாயே, நான் அறிவாற்றல் மிக்கவன் அல்லேன். சிற்றறிவு படைத்த எங்கும் நிறைந்து விளங்கும் உன் திருவடியாகிய சிவந்த தளிரை அன்றி வேறொரு துணையையும் பற்றாகக் கொள்ள மாட்டேன். தீவினையின் பாற்பட்டு உழலும் நான் தொடுத்த இந்த பாடல்களெல்லாம் பொருளற்ற வெற்றுச் சொற்களே ஆயினும் இடையிடையே உன்னுடைய திருநாமங்களை சொல்லியிருப்பதால் நீ ஏற்றுக்கொள்ளத்தக்க சிறந்த பாடல்களே ஆகும்.